يا الله يا رحمن يا رحيم يا كريم يا غفار يا حنان يا منان يا لطيف நாம் இந்த உலகத்தில் பெருமானார் அலஹி வசலம் அவர்களால் நன்மராயம் சொல்லப்பட்ட கோடீஸ்வரர்கள் உலகத்தில் செல்வந்த பணக்காரனா யார் அதிலையும் கோடீஸ்வரர் யார் பெருமானார் சொல்கிற ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃப்லே வருகிறது நபியவர்கள் சொல்கிறாங்க மண் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபி சிறுபிஹி யார் காலையில் எழும்பும்போது பயம் இல்லாமல் எழும்புகிறாங்களோ காலையில் பெட்டில் இருந்து எழும்பும்போது பயம் இல்லாமல் அலஹம் அப்படின்னு பயம் இல்லாமல் யார் எழும்புறாங்களோ ஒன்று ரெண்டாவது மொஆன்ஃபி ஜசதிஹி அவருடைய உடம்பில் ஆரோக்கியம் இருக்குது காலையில் எழும்பும்போது தலை வலிக்கல காலையில் எழும்பும்போது நெஞ்சு வலிக்கலை கை கால் வலிக்கலை நல்ல ஆரோக்கியமாக எழும்புறாரு இப்போ பயம் இல்லாமல் எழும்புறாரு காலையில் எழும்பும்போது ஆரோக்கியத்தோடு எழும்புறார் ரெண்டு மூணாவது ஓ கூத்து யோமிகி அந்த நாளினுடைய உணவு அவற்றை இருக்குது அவருடைய வீட்டில் அன்னைக்குள்ள சாப்பாடு கரெக்டாக இருக்குது காலை மதியம் ராத்திரி இந்த மூணு வேளை சாப்பாடும் அவற்றை இருக்குது இந்த நிலையில் யார் காலையில் படுக்கையில் இருந்து எழும்புறாரோ ஹேசத் லகு கண்ணமா அன்னா ஹேசத் லகு அத் துன்யா பி ஹதாபீரி உலகம் அவருக்கு சுருட்டி கொடுக்கப்பட்ட மாதிரி இருக்கிறார் அவருக்கு உலகத்தை கொடுத்தா என்ன நிலையோ அதுதான் இந்த மூணும் ஒரு ஆளுக்கு இருந்தா இந்த மூணும் இன்னைக்கு நமக்கு இருக்குதா இல்லையா காலையில் எழும்பும்போது பயம் இல்லை உடம்புல ஆரோக்கியம் இருக்குது அந்த நாளினுடைய உணவு அன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் உலகமே அவருக்கு அல்லா சுருட்டி கொடுத்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு மகத்தான பாக்கியம் இந்த மூணுக்கு உள்ளாலேயும் இருக்குதுங்கிறாங்க பெருமானார் சொல்லலாக உலகி வசலாம் நாம் உலகத்தில் பார்க்குறோம் பெரும் செல்வந்தர்கள் உலகத்தினுடைய கோடீஸ்வரர்கள்னு சொல்கிறாங்க அவர் தெருவில் வாராரு நடக்க வாக்கிங் போகிறார் அவரை சுற்றி ஒரு பத்து ஐம்பது பவுன்சர்கள் இருக்கிறாங்க அவருடைய பாடி கார்டு அவரை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பத்து பதினஞ்சு பவுன்சர்கள் இருக்கிறாங்க ஆனால் அவரால் நடக்க முடியல உடம்பு அந்த அளவுக்கு தொழுதொழுதொழுன்னு கிடக்குது அவர் நடந்தால் மூச்சு கண்ணா பின்னாடு வாங்குது அவரால் உடம்புல எந்த ஆரோக்கியமும் இல்லை ஆஃபியத்தும் இல்லை ஆனால் உலகத்தினுடைய ஒன்னாம் நம்பர் கோடீஸ்வரர் அவர் எல்லா பணம் இருக்குது ஆனால் ஆபியத்தில் ஆரோக்கியம் இல்லை அவரால் குறிய முடியலை நிமிர முடியலை எலும்ப முடியல உட்கார்ந்தா எழும்ப முடியலை எலும்புனா உட்கார முடியலை ஆனால் அவற்ற எல்லாம் இருக்குது செல்வம் இருக்குது இப்போ செல்வத்தை வச்சு எப்படி ஆரோக்கியத்தை வாங்க முடியும் எப்படி ஆஃபியத்தை வாங்க முடியும் பயமற்ற நிலை பணம் இருக்குது ஆனால் எப்போ வீட்டுக்கு ஈடி வருவான்னு தெரியாது அப்போ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது என்னுடைய பணம் அது எப்படி அதை பாதுகாக்கிறது அந்த நம்மால் இருக்கக்கூடிய அந்த பணத்துக்கு யாராவது எப்பவாவது யாராலையாவது ஆபத்து வருமா இந்த ஒரு அச்ச உணர்வு அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும் இப்போ பயமற்ற நிலை ஆரோக்கியமான நிலை அன்னைக்கு உள்ள உணவு இந்த மூணும் இருந்தா அவர் உலகத்தினுடைய ஒன்னா நம்பர் செல்வந்தர் என்கிறார்கள் பெருமானார் இருப்பதை வைத்து போதுமாக்கி கொள்வது கொள்கிற குணம் இந்த போதுமாக்கிக் கொள்கிற குணம் ஒருவருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா உலகத்துல போட்டி இருக்காது பொறாமை இருக்காது காழ்ப்புணர்ச்சி இருக்காது வெறுப்புணர்வு இருக்காது எதுவுமே இருக்காது காரணம் என்னுடைய ரப்பு எனக்கு என்ன கொடுத்தானோ ஏன் தகுதி அறிஞ்சு கொடுக்கிற குணம் ரப்புக்கு தெரியும் எனக்கு என்ன தேவைங்கிறது என்னை விட என்ன படைச்ச அல்லாவுக்கு தெரியும் அப்போ அவன் எனக்கு கொடுக்குறான்னா அது எனக்கு போதும்னு அர்த்தம் எனக்கு இது தேவைன்னு இருந்திருந்து அவன் கொடுத்துருப்பான்ல ஏன்னா அல்லாஹ் குரான்ல சட்டங்கள் சொல்லும் இடத்துல எல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லுவான் ஒல்லாவும் எழிலமும் அல்லாஹு அறிவான் வான் தும் லா தாயில உங்களுக்கு ஒன்றும் தெரியாது உங்களுக்கு எதுவுமே தெரியாது உன் முதுகுக்கு பின்னால் என்ன இருக்குங்கிறது உனக்கு தெரியாது ஆனால் எனக்கு தெரியும் அப்போ உனக்கு என்ன தேவைங்கிறது எனக்கு தெரியும் அதனால் நான் என்ன தர்றனோ அதை கொண்டு நீ போதுமாக்கிக் கொள் இந்த போதுமாக்கி கொள்ளக்கூடிய குணம் அல்ல ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டான்னா அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் செல்வத்தரப்பு லாலமின்னு கொடுத்துட்டான் திருமணார் செல்லுதாசுல என்ன இருந்துச்சு வீட்டில் யோசிப்பாருங்க ரசூல் அவடைய வீட்டில் என்ன இருந்துச்சு ஒண்ணுமே இல்லை ஒரு நாறு கட்டில் அந்த கட்டிலில் படுத்தா உடம்புல தழும்ப விழும் அதை பார்த்தா சஹாபிகள் கண்ணீர் ஒடிக்கிறாங்க இந்த உலகத்தை ஊயிக்க வந்த உத்தம திருநபி நீங்க உத்தரவிட்டா நாங்கள் விலை உயர்ந்த விரிப்புகளை கூட வாங்கி விரிக்கலாம்ல ஆனா ஒரு வார்த்தை நீங்க சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்கும் போதும் கூட வேணாம் பா அதெல்லாம் எனக்கு ஆகிரத்தில் ரப்பு தருவான் எனக்கு ரப்பு ஆகிரத்தில் தருவான் நான் இன்பங்களை இங்கேயே அனுபவிச்சிட்டு மறுமையில் வெறுங்கையா நிற்க விரும்பலை மறுமையில் மற்றவர்கள் வெறுங்கையா நிற்கிற போது மூமின்களான நாம இன்பங்களை அனுபவிக்கிற நிலைக்கு மாறணும் அதைத்தான் நபியினுடைய வீட்டில் எந்த பொருள்களும் இல்ல விலை உயர்ந்த பொருள்களும் இல்ல ஆனா ஆயிலா சொல்றான் உங்களை அல்லாஹ் ஏழையாக பெற்றுக்கொண்டான் கொண்டான் அவன்தான் செல்வந்தனாக மாற்றினான் அவன்தான் செல்வந்தனாக மாற்றினான் செல்வந்தனாக மாற்ற மாற்றியதாக சொல்றான் அல்லாஹ் ஆனா நபியினுடைய வீட்டுல ஒண்ணுமே இல்ல என்ன செல்வம் இருந்துச்சு வந்தாங்க வந்து சொன்னாங்க யார உத்தரவு விட்டீங்கன்னா இந்த மக்கால இருக்கிற மலைகளை எல்லாம் நாங்க தங்கமா இப்படி ஒரு வாய்ப்பு ஒரு சாதாரண ஒரு கல்லு ஒரு கல்லை கையில எடுத்து வச்சிருக்கிறோம் ஒருத்தர் வர்றாரு நான் தங்கமாக மாற்றுவா சீக்கிரம் மாற்றுத்தா நீ மாத்துவேன்னு தெரிஞ்சா ஒரு லாரி கல் என்னால் ஆர்டர் பண்ண முடியும் ஆனா இங்க வந்தவர் ஜுபரையில் அல்லாஹனுடைய அனுமதியோட வரார் போய் நபி சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான் நபி வந்து நபிட்ட வந்து ஜிப்ரே அலி இஸ்லாம் சொல்றாங்க நீங்க உத்தரவிட்டா மக்காவினுடைய மலைகளை எல்லாம் நான் தங்கமா மாத்துறேன்டாங்க சொல்லா சொன்னாங்க வேணாமா அப்படியெல்லாம் கண்கட்டி வித்தை எல்லாம் நமக்கு தேவையில்லை அதெல்லாம் எனக்கு தேவையில்லை எனக்கு என்ன தேவை தெரியுமா ஒரு நாள் நான் சாப்பிடணும் வயிறு நிறைய சாப்பிடணும் அலமதுல்லான்னு சொல்லணும் மறுநாள் பட்டினியா இருக்கணும் அஸ்பிரு பொறுமையா இருக்கணும் என்கிட்ட சபரும் வரணும் சுக்கரும் வரணும் நன்றி செலுத்துகிற குணமும் வரணும் பொறுமையா இருக்கிற குணமும் வரணும் அல்லாவுக்கு ஏற்றம் பிடித்த ஒரு அடிமையா இந்த உலகத்தில் இருக்கத்தான் நான் ஆசைப்படுறேன்னாங்க இந்த மனத்தை பார்த்த அல்லா சொன்னா உங்களை ஏழையாக ரப்பு பெற்றுக்கொண்டான் அவன் தான் செல்வந்தனாக மாத்தினான் அப்போ செல்வந்தனா என்ன அந்த மனசுக்கு உள்ளால போதும் என் ரப்புக்கு தெரியாதா அப்படிங்கிற அந்த மனோபாவம் பெருமானார் செல்லுல்ல ஆலோசனை சொல்கிறாங்க நாம் உணவை தேடி அலைகிறோம் ஹாலா பிறக்கிறோன்னு சொல்லுவோம் இல்லையா அவன் ஹாலா பிறக்கிறான் ஆலா பிறக்கிறான் பெருமானார் சொல்கிறார்கள் இன்ன ரிசுக்க இல்லை எத்துலுபுல் அபுத உணவு ஒரு அடியான தேடுது நாம் உணவை தேடுறோம் ரசூலுல்லா சொல்கிறாங்க உணவு ஒரு அடியான தேடுது கமா எத்துலுபுகு அஜலுகு மரணம் அவனை தேடுவது போல மரணத்தை நாமளாக தேடி போகிறோம் அதுதானே நம்மளை தேடி வருது அது போலத்தான் தான் உணவும் ஒரு அடியானை தேடுகிறது என்கிறார்கள் பெருமானார் இந்த நம்முடைய மேன்மக்கள் சொல்வார்கள் தாவூலி காலத்துல தாவூலி உட்கார்ந்து இருக்கிறாங்க ஒரு அம்மா வருது அழுதுகிட்டே வந்து அந்த அம்மா அரண்மனைக்கு உள்ளால வந்து கேட்குது கேக்குது ஆதிலும் தாவூது நபியே உங்க அல்லா நியாயமானவனா அநியாயக்காரன் நான் கேட்டுச்சு அந்த பொம்பளை முஸ்லீமான பொம்பளை தான் மோமினான பொம்பளை தான் ஆனால் அந்த வெக்ஸ் வெறு இந்த ஒரு வகையான அழுத்தம் கவலை அந்த கவலையினுடைய உச்சத்தில் அந்த அம்மா சொல்லுது உங்களுடைய ரப்பு நியாயமானவனா அநியாயக்காரன் நான் கேட்டுச்சு தாவூத் அலி சொன்னாங்க வைகக்கியா மரா நாசமா போனவளை ரப்புனா லா யஜூரு நம்ம அல்ல அநியாயம் செய்ய மாட்டான் யாருக்கும் அவனை மாதிரி ஒரு நீதமான அந்த உலகத்தில் யாருமே கிடையாது அதுல அவன் நீதம் அவன் தான் நீதமானவன் உன் நிலைமை என்ன அது சொல்லு நான் பரிசீலனை பண்றேன் உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னோட அந்த அம்மா சொல்லிச்சு நான் ஒரு விதவை பெண்ணு என் புருஷன் மௌத்தா போயிட்டாரு எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க ஆனால் அந்த கஷ்ட காலத்துலையும் கூட என் கஷ்டத்தை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அந்த பொம்பளை சொல்லுது நான் மட்டும் தான் சொல்லுவேன் இதுவரையிலேயும் ரப்பினுடைய தர்பாருக்கு தர்பாரை தவிர இன்னொரு இடத்துலையும் என் கையை நான் தூக்குனது இல்லை அந்த அளவுக்கு ஒரு பத்தினி ஒரு இஸ்ஸத்தான இஃபத்தான வாழ்க்கை நான் இருக்கிறேன் கையேந்து யாத்தையும் நான் கேட்டதும் இல்லை என் கஷ்டத்தை நான் சொன்னதும் இல்லை அவ்வளவு நிலையிலையும் என் மூணு பொம்பளை பிள்ளைங்களுக்கு பசியினுடைய உச்சத்தில் அழ ஆரம்பிச்சிருச்சு அதை பசியை போக்குறதுக்காக வீட்டில் ஒரு பழைய துணி இருந்துச்சு அந்த பழைய துணியை எங்கள் வீட்டில் கொஞ்சோண்டு நூல் இருந்துச்சு கலர் நூல் அந்த கலர் நூலை எடுத்து அந்த பழைய துணியில் ஒரு டிசைனை உருவாக்குனேன் அந்த பழைய துணி தான் அந்த பழைய துணியில் என்னுடைய இருந்த கலர் நூல்களை வச்சு ஒரு ஒரு வகையாக அதை கோத்து ஒரு டிசைனை அந்த துணியை மாற்றினேன் மாற்றி அதை மார்க்கெட்டை எடுத்துட்டு போய் விற்றுட்டா ஏதோ ஒரு பத்து ரூபா கிடைக்கும்ல அந்த பத்து ரூபாவை வச்சு என் பிள்ளைகளினுடைய பசியை போக்கலாம் அப்படின்னு அதை கோத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளால போய் என் துணி புருக்காவை எடுத்து மாற்றுறதுக்காக நான் போயிட்டு வர்றதுக்குள்ளால ஒரு பறவை ஒன்று அந்த துணியை தூக்கிட்டு போயிடுச்சு நான் வந்து பார்த்தா அந்த பறவை துணியை தூக்கிட்டு பறக்குது நான் நிர்கதியா நின்னேன் எனக்கு முடியலை யார்ட்டையும் கேட்கக்கூடாது ஏன்னா என் வீட்டில் இருந்த கடைசி வாழ்வாதாரம் அந்த துணி அந்த துணியை எடுத்து விற்கலான்னு பார்த்தா அதை பறவை தூக்கிட்டு போயிடுச்சு இப்போ சொல்லுங்க ரப்பு நியாயமானவனா அநியாயக்காரனா தாவது அந்த அம்மாவுடைய பேச்சை கேட்டு அழுதுட்டாங்க அப்படி அழுகிற நிலையில் சில பேர் உள்ளே வர்றாங்க வந்தவங்க சொல்கிறாங்க உங்களை பார்க்குறதுக்கு வியாபாரிகள் வந்துருக்குறாங்கன்னா வர சொல்லுன்னாங்க கரெக்டாக பத்து வியாபாரிகள் உள்ளே வர்றாங்க அந்த பத்து வியாபாரிகளுடைய கையிலையும் ஒரு தாம்பூலம் தட்டு இருக்குது அந்த தட்டில் தங்க காசு இருக்குது அந்த பத்து பேரும் உள்ளே வந்தாங்க தாவூலா உடைய காலடியில் கொண்டு வந்து அந்த பத்து தட்டையும் வச்சாங்க தாவது அலி இஸ்லாம் கேட்டாங்க என்னத்தா இது அப்படின்னு மன்னா நாங்கள் வியாபாரத்துக்கு போயிருந்தோம் கப்பலில் திடீர்னு ஒரு சூறாவளி அந்த சூறாவளியில் கடல் கப்பல் எங்களுடைய அந்த படகு ஒரு இடத்துல உடஞ்சிருச்சு உடைஞ்சி தண்ணி உள்ளே வந்துருச்சு எங்கள்கிட்ட பொருள் இருக்குது எடுத்து அடைக்கிறதுக்கு ஆனால் நிற்கதி அவசரம் ஆத்திரக்காரனுக்கு அவ்வளவு தான் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை கொஞ்சம் நேரம் நாங்கள் நின்றுருந்தோம்னா அந்த படலில் படகு அப்படியே கடலில் கவுந்திருக்கும் நாங்கள் பத்து பேரும் மௌத்தா போயிருப்போம் அந்த நேரத்தில் ஒரு பறவை ஒரு துணியை கொண்டு வந்து உள்ள போட்டுச்சு அந்த கப்பலுக்கு உள்ளே போட்டுச்சு வேகமாக அந்த துணியை எடுத்து சுருட்டி அந்த ஓட்டையில் வச்சு அடைச்சிட்டோம் அடைச்ச உடனே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு ஹமது இல்லா எல்லாம் நம்மளை காப்பாற்றிட்டான் யார் துணின்னு எங்களுக்கு தெரியாது ஆனால் அந்த துணி யாரோ ஒருத்தவங்களுடைய துணி அந்த துணியை தான் இந்த பறவை எடுத்துட்டு வந்திருக்குது அவங்க யாருன்னு தெரிஞ்சால் இதில் இருக்கிற தங்க காசு அவங்களுக்கு கொடுங்க ஒவ்வொருத்தங்களும் நாங்கள் அங்கேயே நேர்ச்சா பண்ணிட்டோம் அல்லா நம்மளை காப்பாற்றினதுனால நம்ம சார்பில் ஒவ்வொருத்தரும் நூறு தீனார் அல்லாவுக்காக சதக்கா பத்து பேர் நாங்கள் ஆயிரம் தீனார் இதில் வச்சுருக்கிறோம் தங்க காசு வச்சுருக்குறோம் அது யாருன்னு தெரிஞ்சால் அவங்கள்ட்ட கொடுங்க தெரியலனா சதக்கா செஞ்சிருக்கேன் அப்படின்னா உடனே தாவூத் அலி இஸ்லாம் அப்படியே சிம்மாசனத்திலேருந்து எழுந்து கீழே விழுந்து சஜிதாவில் விழுந்துட்டாங்க அல்லா உன்னுடைய கிருபையை நான் என்னன்னு சொல்லுவேன் அந்த பொம்பளை வந்து கேட்குறா நீ நியாயமானவனா அநியாயக்காரனான்னு கேட்குறா ஆனால் இப்போ அவளுக்கு புரிஞ்சு போச்சு உன்னுடைய நியாயம் தர்மம் நீதி நேர்மை நீ இந்த உலகத்தில் அடியார்களை ரட்சிக்கிற குணம் இதெல்லாம் அவளுக்கு தெரிஞ்சிருச்ச அப்படின்னு சஜிதால கிடந்து புலம்பிட்டு எழும்பி அந்த அம்மாவை பார்த்தாங்க அந்த அம்மா சஜிதால படுத்துறக்கு அல்லா இந்த உலகத்துல ஒன்னு மாதிரி ஒரு நேர்மையால யாருமே இல்ல அல்லா அந்த துணியை கொண்டு போய் கடையில் கொடுத்துருந்தா ஒரு பத்து ரூபா கிடைச்சிருக்கும் ஆனா அந்த துணியை ஒரு பறவையை வச்சு தூக்க வச்சு அதை ஒரு கப்பலினுடைய ஓட்டையை அடக்க வச்சு அந்த கப்பல்ல பயணம் செஞ்ச வணிகர்கள் மூலமா ஆயிரம் பொற்காசிகளை கொண்டு வர வச்சு இந்த உலகத்துல என் மௌத்து வரையிலும் என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு நீ பொறுப்பேற்றுக்கிட்டே அல்லா அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு தாவூதலி இஸ்லாம் சொன்னாங்க அவங்க என்னம்மா நூறு தர்றது என் சார்பில் நான் ஆயிரம் தாரேன் அந்த ஆயிரம் ஏழாயிரம் ரெண்டாயிரத்தையும் கொண்டு போனாங்க இதை எழுதிக்கிட்டு இமாம் கசாலி ரமகுல்லா சொல்றாங்க இந்த உலகத்தில் உணவு என்பது அல்லாஹ் தன்னுடைய ஆதிக்கத்தில் வச்சிருக்கிறான் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறான் கையில் வச்சிருக்கிறான் அதை யார் கையிலையும் அல்லாஹ் கொடுக்கல இந்த உணவு என்பதை மட்டும்தான் ரப்புல் ஆலமின் விரும்புவது போல கொடுப்பான் தான் விரும்புவவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான் அந்த குணத்தை அல்லாஹ் தன்னுடைய கையில் வச்சிருக்கிறான் அதனால உணவுக்காக வாழ்வாதாரத்துக்காக அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை அது நம்மை தேடி வரும் என்கிற மனோநிலை ஆற்ற இருக்குதோ அவருடைய ஈமானுக்கு எந்த சேதாரமும் வராது அவருடைய வாழ்க்கையில் தூய்மை இருக்கும் என்று இமாம் ஹசாலி ரொம்ப சொல்றாங்க சொல்கிறாங்க நான் நிறைய ஒரு செய்தி சொல்கிறேன் சுலைமான் அலைஸ் உலகத்தை ஆண்ட மன்னர் உலகத்தையே ஆண்ட மன்னர் ஒரு நாள் அல்லாட்ட சொன்னாங்க அல்லாஹ் உலகத்துக்கெல்லாம் நீ படி அளக்கிற உலகத்துக்கெல்லாம் தானே படி இழைக்கிறா எல்லா நேரமும் நீ தானே படி அளக்கிற ஒரே ஒரு வேலை இந்த உலகத்துக்கு நான் சோறு போடுறேன்னு ஆசைப்படுறேன் அந்த வாய்ப்பு நீ எனக்கு தரக்கூடாதான்னு கேட்டாங்க எல்லாம் சொன்னால் முடியாதும்மா உலகம் உன் கையில் இருக்குதுங்கிறதுனால உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச படைப்புகள் மட்டும்தான் உலகத்தினுடைய தொகையாக உங்களுக்கு தெரியும் உங்கள் கண்ணுக்கு தெரியாத கோடிக்கணக்கான படைப்புகள் இந்த துணியாவில் உண்டு உங்களால் முடியாதுன்னா இல்லை இருந்தாலும் முயற்சி பண்ணலாம் இல்லைன்னு சுலைமான் அலி இஸ்லாம் சொன்னாங்க சரி ஓகே நாளை காலையில ஒரு வேலை உணவு இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்துக்கும் நீ போடு அல்லா சொன்னா சுலைமான் அலி இஸ்லாம் தன்னுடைய கையில் ஜின்னுகள் இருக்குது சைத்தான்கள் கண்ட்ரோல் இருக்குது எல்லா சொல்லி கொண்டு வா கொண்டு கொண்டு வாங்க எல்லா உணவையும் கொண்டு வந்து குவிச்சிருச்சு அல்லா சொன்னா முதல்ல கடல்ல இருந்து ஆரம்பிங்க ஏன்னா ரசூல்லா சொல்றாங்க அல்லாஹ் நூறு படைப்புகளை படைச்சா அறுபது படைப்பு கடல்ல இருக்குது நாற்பது தரையில் இருக்குங்கிறாரா தரைவாழ் உயிரினங்களை விட கடல்வாழ் உயிரினங்கள் கூடங்கிறாங்கிற சூழ்நாள் ஏன்னா நில நீர்பர நிலப்பரப்பை விட நீர்ப்பரப்பு அதிகம் அப்போ அறுபது சதவீத படைப்புகள் தான் இருக்குது அதனால கடலில் இருந்து ஆரம்பிங்கன்னு நல்லா சொன்னான் சுலைமான் நெருங்க கடற்கரையில் வந்துக்கிட்டு எல்லா படைப்புகளும் வாங்க வாங்க வாங்கன்னாங்க கடலில் உள்ள நீள திமிங்கலங்கள் மட்டும் முதல்ல வந்துச்சான் வந்து ஜிந்து செய்தானும் அள்ளி அள்ளி கொட்டுச்சான் அது உகதுமலை மாதிரி வாயை திறக்குது இவங்க வந்து அப்படியே அள்ளி போடுறாங்க போட்டு ஒரு ஆறு ஏழு திமிங்கலம் தான் வச்சு அம்புடு உணவையும் தின்னுதான் தின்னு முடிச்சுட்டு அந்த திமிங்கலம் போகும்போது சொல்லிச்சான் இவ்வளவு நாளும் அல்லா போட்டான் தேவையான அளவுக்கு போட்டான் அவன் டபி சவால் விட்டு பாதி வயிறு தந்துட்டீனே சொல்லி மாறேன் அப்படின்ச்சான் அப்போ அவ்வளவு உணவையும் தின்ன சொல்ல அந்த திமிங்கலம் எனக்கு இது பாதி உணவுன்னு சொல்லிச்சான் இதை எழுதிக்கிட்டு தரசுல் மேரில் சொல்றாங்க அப்படி என்றால் இந்த உலகத்திற்கு ஒருவேளை உணவினுடைய ஒட்டுமொத்தத்தையும் மொத்தத்தையும் கூட்டி பார்த்தா சுபகாரம்லா நாம் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும் அந்த அளவுக்கு ரஸ்ஸாக் அதனால தான் அல்லா சொல்கிறேன் இன்னி ஆன ரஸ்ஸாக் நான் தான் ரஸ்ஸாக் நான் ரிசுக்கு தர்றவண்ணா ரிசுக்கினுடைய பொறுப்புதாரினா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் ரிசுக்கை பற்றி பேசும்போது மட்டும்தான் அல்லாஹ் இன்னி ஆன ரஸ்ஸாக் இன்னி ஆனா ரப்புக்குன்னு சொல்றான் நான் உன்னுடைய ரப்புங்கிறான் நான் உன்னுடைய ரப்பு என்பது மட்டுமல்ல நான் தான் ரசாக் அப்ப நான் ரசாக்குங்கிற காரணத்தால ரிசுக்க கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல அது தரக்கூடிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்றான் இல்ல தான் பெருமானார் சில சில சொன்னாங்க உணவுக்காக அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் இல்ல அது நம்மை மரணம் நம்மை தேடி வருவது போல உணவும் ரிசுக்கும் மனிதனை தேடி வருகிறது என்கிற உண்மைகளை புரிந்து நடக்கக்கூடிய நல்ல தோஃபிக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக வாஹிரு தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தகஃபிருக வ அதூபு இலைக் சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் وسلام على المرسلين والحمد لله رب العالمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى أهل البيت وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين السلام عليكم <applause>